வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு அளவற்ற மகிழ்ச்சி, மட்டற்ற சந்தோஷம், ரொம்ப சந்தோஷங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பக்கூடிய வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகட்டும், ஒவ்வொரு பதிவுக்கும் கீழே கொடுக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனை பார்க்கும்போதே எனக்கு மனசே நிறைஞ்சு போயிடுது. இதை தான் நான் எதிர்பார்த்தேன். கடவுள் எல்லோருக்குமே நல்ல எதிர்காலத்தை வச்சுருக்காரு. இதை நீங்கள் மறந்துடாதீங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய கஷ்டம், பிரச்சனை இதையெல்லாம் பார்த்து நம்ம லைஃப் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, இனி நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்னு மட்டும் நினைக்காதீங்க. நம்ம எப்போ உச்சகட்ட டிப்ரெஷனுக்கு போய் நம்ம லைஃப் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறோமோ அப்போ ஒரு கதவை கடவுள் திறந்து விடுவார். அப்போ அந்த வாழ்க்கைக்கான அர்த்தம் என்னன்றது நமக்கு புரிய வரும். எதற்காக இந்த கஷ்டத்தை கடவுள் கொடுத்தாருன்றது நமக்கு புரிய வரும். ஆகவே சோதனை மேலே சோதனையை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கான அற்புதமான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே நல்லா இருக்கட்டும். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம், கந்திருஷ்டி கற்பூரம் மிக அற்புதமான ஒரு இயற்கையாக தயாரிக்கப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக பொருள். வாழ்க்கையில் யார் யாருக்கெல்லாம் இந்த எதை தொட்டாலும் தடங்கள், பிரச்சனை, லைஃப்பில் ஒரு நல்லதே நடக்க மாட்டேங்குதுங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சாலும் பணம் சேர மாட்டேங்குது, நிறைய பேருடைய கண் பார்வை இருக்குது, அடுத்தடுத்து கட்ட நகர முடியல, சுயஜாதகமே நல்லா இருந்தாலும் எனக்கு நல்லதே நடக்க மாட்டேங்குதுங்கன்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம எப்படி இந்த மூலிகை சாம்பிராணி தயார் பண்ணி கொடுத்து இன்றைக்கி எல்லாருடைய வீட்டிலையுமே இந்த மூலிகை சாம்பிராணி பயன்படுத்தி வேலை செய்யக்கூடிய இடம், வீடு ரெண்டு இடத்துலையும் நல்ல அதிர்வலைகளை கொண்டு வந்து நல்ல நல்ல விஷயத்தை கையில் பிடிச்சிட்டு இருக்காங்களோ அதே போல தான் இந்த கந்திருஷ்டி கற்பூரம் மிக அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு ப்ராடக்ட். இப்போது தொடர்ந்து இதை வாங்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். நம்ம இதை முத முத ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் சொன்னோம், அன்னைக்கே நிறைய பேர் ஆர்டர் பண்ணிட்டீங்க. இதை தான் நான் சொல்கிறேன், நல்லதை தேடுறவங்களுக்கு நல்லது தான் வந்து சேரும். உங்கள் கண்களில் இந்த பதிவு படுதுனாவே இந்த பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு விதி உங்களுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்குன்னு தான் அர்த்தம். அதை நான் முழுமையாக நம்புகிறேன். நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, நான் நம்புகிறேன். ஏன்னா எதை தேடுறோமோ அதுதான் நம்ம கண்ணில் படும். அதற்கான விஷயங்கள் தான் நம்ம காதில் கேட்போம். அந்த இடத்த நம்ம கண்டிப்பாக அடைஞ்சிருவோம். இதில் எந்த டவுட்டும் வேண்டாம். உங்கள் சுய ஜாதகத்திலேயே சில அமைப்புகள் இல்லைன்னாலும் நீங்கள் மனசுடைஞ்சு போயெல்லாம் உட்காந்துடாதீங்க. நீங்கள் அப்படி உட்காந்துட்டீங்கன்னா நீங்களே அதுக்கு வழிவிட்ட மாதிரி ஆயிரும். அந்த இல்லாத அமைப்பையும் விதியை மதியால் வெல்லக்கூடிய மனிதனாக இங்கே நம்ம வென்று காட்ட வேண்டும். அதுதான் இந்த வாழ்க்கைக்கான போராட்டம். ஆகவே இந்த கந்திருஷ்டி கற்பூரம், மூலிகை சாம்பிராணி, மூலிகை சாம்பிராணி நூறு கிராம் பாக்கெட் நூற்றி அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறோம். கந்திருஷ்டி கற்பூரம் இருபத்தஞ்சு கிராம் டப்பா பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இந்த மூலிகை சாம்பிராணிலேயே அஞ்சு பாக்கெட் பத்து பாக்கெட் வாங்குறவங்களுக்கு இலவச ஆன்மீக பொருட்களும் இருக்குது. சரிங்களா? தாராளமாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பர் பாருங்கள், இங்கேயும் போட்டிருக்கிறேன், இந்த இங்கேயும் காட்டுறேன், nine three four five three nine seven nine six seven. நான் இனிமே ஒவ்வொரு ஆன்மீக சக்தி வாய்ந்த பொருட்களாக உங்களுக்கு பெஸ்ட்டான ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய பொருட்கள் மட்டும்தான் நம்ம சேனலில் நான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவேன். நீங்கள் வாங்கி பாருங்கள். நீங்கள் எப்படியும் வந்து இந்த கற்பூரம் ஆகட்டும், சாம்பிராணி ஆகட்டும், கண்டிப்பாக வீட்டில் ஏதோ ஒரு பிராண்டை வாங்கி பயன்படுத்திட்டு தான் இருப்பீங்க கடைகளில். ஆனால் திரும்ப ஒரு விஷயத்த சொல்லிடுறேன், வாசனைக்காக இல்லை எல்லாரும் உடனே வாங்கணுன்றதுக்காக கடைகளில் வாங்கக்கூடியதுல எல்லாம் என்ன மிக்ஸ் பண்ணுறாங்களா நமக்கு தெரியாது, சரிங்களா? ஆனால் நம்ம கொடுக்கக்கூடிய ப்ராடக்ட்டு எப்படி நம்மளுடைய வார்த்தைகளில் உண்மை இருக்கோ, சொல்லக்கூடிய கணிப்புகளில் சக்தி இருக்கோ, அதே போல தான் நம்ம கொடுக்கக்கூடிய இந்த சாம்பிராணி கற்பூரத்துலேயும் அதற்கான ரிசல்ட்டை நீங்கள் நேர்லேயே பார்ப்பீங்க. அதற்கான அந்த அதிர்வலைகளும் உங்களுக்கு வந்து கனெக்ட் ஆகும்னு நான் சொல்ல வரேன். ஆகவே தாராளமாக நீங்கள் நம்பி வாங்கலாம். எந்த கெமிக்கலும் கிடையாது, இயற்கையான முறையில் தான் நம்ம தயாரித்தோம். சரி, ஓகே. இந்த வாட்ஸ்அப் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, மெசேஜ் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இப்போ மீன ராசிக்காரர்களுக்கான இந்த நேரத்தில் தெரிய வேண்டிய மிக முக்கியமான கணிப்புகள். ஆமாம், ஏன்னா மீன ராசிக்காரர்கள் சோதனை மேல் சோதனை தற்பொழுது பார்த்துட்டு இருக்கக்கூடிய காலம். ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். மன ரீதியாகவும் ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, உடல் ரீதியாகவும் நிறைய ப்ராப்ளம் வந்துட்டு இருக்கும். இதனால தான் மீனராசிக்காரங்க முன்பு இருந்த பொலிவு இப்போ இல்லை, டோட்டலாக மைண்ட் டிஸ்டர்பில் தான் இப்போ நீங்கள் இருந்துட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பண ரீதியாக கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. இப்போ பண ரீதியாக நீங்கள் நினச்ச விஷயம், பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களா இருந்தால் சரியாக பிஸ்னஸ் போயிட்டு இருக்காது. வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களா இருந்தால் அந்த வேலையில் ஏதோ ஒரு ஒரு திருப்தி இல்லாமல் தான் இருக்கும். ஒரு நாள் வேலை இருக்கும், ஒரு நாள் வேலை இல்லாமல் இருக்கும், இன்னொரு நாள் வேலை இருக்கும், இன்னொரு நாள் வேலை இல்லாமல் இருக்கும். இப்படி ஒரு நிலையற்ற தன்மை நிலையற்ற தன்மையாக தான் போயிட்டுருக்கும் வாழ்க்கை. அப்படி போயிட்டு இருக்குது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னா மீனராசிக்காரர்கள் இந்த சனி பகவானுடைய தாக்கத்தில் தற்பொழுது ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற இந்த ப்ராப்ளத்திலையும் நல்லதை பார்க்கக்கூடிய நபர்கள் தான் புத்திசாலியாக இருக்கலாம், புத்திசாலித்தனமான நபர்களாக இருப்பாங்க. ஏன்னா எந்த காலகட்டமாக இருந்தாலும் மனிதர்களாகிய நம்ம என்ன எதிர்பார்க்க போகிறோம், நல்லதை தான் எதிர்பார்க்க போகிறோம். அந்த விதத்தில் இந்த செப்டம்பர் மாதத்தில் கிரகங்கள் ரீதியாக பார்த்தீங்கன்னா மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் நடக்க இருக்கு. முதல்ல செப்டம்பர் பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதி சுக்கிர பகவான் கடகராசியில இருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினேழாம் தேதி புரட்டாசி மாதம் ஆரம்பிப்பதால சூரியனும் அதற்கு முன்தினம் புதனும் கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. அங்கு சனி பகவான் வக்கரமாகி பார்வை பலத்தை கொடுக்க உள்ளார். இதனால தான் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தான் இந்த மீனராசிக்காரர்களுக்கு தற்பொழுது இந்த மாதத்துல சில முக்கிய திருப்பு முனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. இந்த கிரகத்தின் இந்த கிரகநிலை மாற்றத்திற்கான காரணமா செப்டம்பர் பதினாலாம் தேதிக்கு பிறகு மூன்று ராசிகளுக்கு அதீத அழுத்தம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மன ரீதியான அழுத்தங்கள், வேலையில அதிக பளு ஏற்படும். அது மட்டும் இல்லாம சின்ன சின்னதாக அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வண்டியில் போகும்போது, சரிங்களா, இந்த நான் நீங்கள் வேகமாக நடக்கும்போது, இந்த மாதிரி சில நேரங்களில் அவசர அவசரமாக சில வேலைகள் செய்யும்போது சிறு சிறு அடிபடுதலுக்கான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா. அதே போல் மற்றவர்கள் மற்றவர்களுடைய விஷயத்தில் தேவையில்லாமல் தலையிடுவதன் மூலமாகவும் இந்த நேரத்தில் நிறைய பாதிப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே ரொம்பவே கவனமாக இருக்கணும். செப்டம்பர் பதினேழாம் தேதிக்கு பிறகு தான் மிகுந்த எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. செப்டம்பர் பதினாறாம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்கள் ஏற்படும். சரிங்களா? செப்டம்பர் மாதத்தில் மீனராசிக்காரர்களுக்கான பலன்கள் என்ன, கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்றதெல்லாம் இப்போ பார்ப்போம். மீனராசிக்காரர்கள் மீன லக்கணத்தில் பிறந்தவர்கள், இவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சனி வக்கரத்தில் அமர்ந்திருக்கிறாரு. திரிகோணத்தில் சூரியன் புதன் அமர்ந்திருக்காங்க. செப்டம்பர் பதினாறாம் தேதிக்கு பிறகு புரட்டாசி மாதம் ஆரம்பமாகுதுங்க. இந்த புரட்டாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா புதனும் சூரியனும் இணைகின்றனர். கணவனாக இருந்தால் மனைவிக்கும், மனைவியாக இருந்தால் கணவனுக்கும் இந்த வாக்குவாதங்கள் இவர்கள் இருவர்களுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒருத்தரால் இன்னொருத்தருக்கு, இன்னொருத்தரால் இன்னொருத்தருக்கு டென்ஷன் அதிகரிக்கும். சரிங்களா? பழைய விஷயங்களை எப்போ பேசி பிரச்சனைகளை ஏற்படுத்திட்டு இருப்பாங்க. இதை நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. மீனராசிக்காரங்க, குறிப்பாக மீனராசியில் பிறந்த ஆண்கள் பெண்கள், கல்யாணம் ஆகி இருந்தால் பழைய விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் இருக்கக்கூடிய பழைய விஷயத்தை இப்போ பேசி வாக்குவாதங்கள் போயிட்டுருக்கும் வீட்டில். கரெக்டாக? அதே போல் இந்த மூன்றாம் நபர்கள், ஆமாம், நீங்கள் உங்களுக்கு சண்டை பிரச்சனை அப்படின்னு சொல்லி பஞ்சாயத்துக்காக இந்த மூன்றாம் நபர்களை யார் யாரெல்லாம் உங்கள் லைஃப்குள்ளே இப்போ அலோவ் பண்ணுறீங்களோ அவர்களால் மிகப்பெரிய அளவுக்கு விரிசல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படியே கொளுத்தி போட்டுட்டு போயிடுவாங்க. எப்படின்னா கொளுத்தி போட்டு போயிடுவாங்கன்னா பிரச்சனையை அதிகப்படுத்தி விட்டுருவாங்கன்னு சொல்கிறேன். அந்த மாதிரி சில விஷயங்களை பேசி உங்களுக்குள்ளே இன்னும் நிறைய வெறுப்பையும் ஒரு விலக விலகி நிற்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி விட்டுருவாங்க. ஆகையால் மூன்றாம் நபர்களிடம் நீங்கள் எச்சரிக்கையாகவே இருக்கணும். சரிங்களா? சனி பகவான், செவ்வாய் பகவான், சூரிய பகவான், புதன் பகவான் இவங்க இணைவது எல்லாமே நல்லது தான். பொதுவாகவே மீனராசினருக்கு இடமாற்றம் ஏற்படும். நீங்கள் இருக்கிற இடத்தில் இருந்தால் கண்டிப்பாக சில மன வேறுபாடுகள், மன கருத்து வேறுபாடுகள் எல்லாமே ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். மீனராசிக்காரங்க இப்போ கொஞ்சம் இடம் மாறி இருக்கலான்ற எண்ணம் உங்களுக்கு இந்நேரம் வந்திருக்கும். கொஞ்சம் நம்ம கொஞ்சம் இடம் தள்ளி இருக்கலாமோ, அது உறவுகளாக இருந்தாலும் சரி, குடும்ப ரீதியாகவும் சரி இருந்தாலும் இருந்தாலும் சரி, மற்றவர்களால் தற்பொழுது மீனராசிக்காரர்களுடைய மனதில் ஓடக்கூடிய ஒரே ஒரு விஷயம் கொஞ்சம் தள்ளி இருக்கலாம் அப்படின்ற எண்ணம் இந்நேரம் வந்திருக்கும் கண்டிப்பாக. அதே மாதிரி மரியாதை இல்லாத சூழ்நிலை உருவாயிருக்கும். உங்களுக்கு இதுக்கு முன்னாடி கிடைச்ச மரியாதை இப்போ வந்து அந்த அளவுக்கு இல்லை. அதான் சொல்லுவாங்கள்ல, ஒரு மனிதனுடைய சூழ்நிலை கொஞ்சம் தடுமாறுதுனாவே அந்த மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை, முக்கியத்துவம் இது எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். அதுதான் இப்போ மீனராசிக்காரர்களுக்கு நடந்துட்டுருக்கு. இவங்க லைஃப்பில் இவங்களுக்குன்னு கொடுத்த முக்கியத்துவம்லாம் இப்போ அந்த அளவுக்கு யாரும் கொடுக்கறது இல்லை. குறிப்பாக நீங்களே ஒதுங்கி நிற்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? செவ்வாய் பகவான் நகர்ந்து செல்லும்போது உங்களுடைய ஆரோக்கியத்தில் சில சில பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை தான் நான் இதை தான் நான் போன வருஷத்துலேருந்தே சொல்லியிருந்தேன். மீனராசிக்காரங்க அலட்சியம், சாப்பாட்டு விஷயத்தில், உடல் ரீதியாக, ஆரோக்கிய ரீதியாக அலட்சியத்தை மட்டும் காட்டிடாதீங்க. அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் பண்ணிக்கலாம். சரிங்களா?
இந்த அலட்சியம் உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்திடும். ஏற்கனவே அல்சர் பிரச்சனை, செரிமான பிரச்சனை, வயிறு தொடர்பான பிரச்சனை, இதெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு தானே வந்தீங்க. உணவு சார்ந்த விஷயங்களில் இந்த சாப்பாட்டில் குழம்பு குழம்புலாம் அதிக மசாலா போட்டுட்டு ஒரு காலகட்டத்திலலாம் சாப்பிட்டு இருந்தீங்க. அது எல்லாமே உங்களுக்கு இன்றைக்கி வயிற்றுல வந்து அந்த அல்சர் பிரச்சனை மாதிரி பல ப்ராப்ளத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? ஆனால் இனி அதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னா இனி நீங்கள் உணவு கட்டுப்பாடு விஷயங்களில் கரெக்டாக இருக்கணும். மற்றவங்க யார் உணவு ரீதியாக ஒரு விஷயத்தை சொல்கிறாங்களோ உடனுக்கு உடனே உடனுக்கு உடனே நீங்கள் உங்கள் லைஃப் ஸ்டைலில் சாப்பிடக்கூடிய விஷயங்களை மாற்றிக்கிட்டே இருக்காதீங்க. அதுதான் பெரிய ப்ராப்ளத்தை ஏற்படுத்துது. சரிங்களா? அதே போல் அஷ்டமத்தில் செவ்வாய் அமரும் பொழுது பார்த்திங்கன்னா சில பேருக்கு பார்த்திங்கன்னா வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு, இத்தனை வருஷமாக போராடி வேலையே இல்லைன்றவங்களுக்கு இந்த நேரத்தில் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? குறிப்பாக ஆன்மீகத்தில் மீனராசிக்காரர்களுக்கு ஒரு மன நிம்மதிக்காக ஆன்மீகத்தை தேடக்கூடிய காலமாகவும் இருக்கும். குறிப்பாக முருகன், அதை தான் நான் முக்கியமாக இந்த பதிவில் சொல்லணும்னு நினச்சேன். முருகனுடைய அருள் இனி உங்களுக்கு திரும்பும் இடமெல்லாம் முருகன் தான். நீங்கள் எங்கே திரும்பினாலும் முருகனை பார்ப்பீங்க. நீங்கள் வேணால் பாருங்கள் உங்கள் லைஃப்பில். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டீங்களே, இனி நீங்கள் போகிற இடம்லாம் செக் பண்ணுங்கள். எல்லா இடத்துலையும் முருகனுடைய அருள் ஏதோ ஒரு ஒரு வகையில் ஏதோ ஒரு ரூபத்தில் நான் உன் பக்கத்திலே இருக்கேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி சில அதிர்வலைகள் உங்களுக்கு கனெக்ட் ஆகும். சரிங்களா? அப்போ முருகன் தான் உங்களுக்கு பக்க துணையாக இருந்து உங்களுக்கான நல்லதை கொண்டு வந்து சேர்க்க போகிறார். திருச்செந்தூர் முருகன் கோவில் இல்லைன்னா பழனி முருகன் கோவில், முடிஞ்சால் இந்த ரெண்டு கோவிலில் ஏதாவது ஒரு கோயிலுக்கு குடும்பத்தோடு போயிட்டு வாங்க. சரிங்களா? பழனி கோயிலுக்கு போகிறீங்கன்னா தங்கத்தேர் பவனி பார்த்துட்டு வாங்க ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே. சரிங்களா? இந்த வழிபாடுகள் இந்த நேரத்தில் முருகன் முருகனுடைய படத்தை சின்ன படம் இருந்ததுன்னா பர்ஸில் வச்சுக்கோங்க. சரிங்களா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதற்கான அந்த அதிர்வலைகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். முருகன் முருகனுடைய அருளால் மிக அற்புதமான மாற்றங்களை நீங்கள் பார்ப்பீங்க. செவ்வாய்க்கிழமையானால் முருகனுக்கு நெல்லிக்கனி படைத்து வழிபடுவது நீங்கள் எதை எதிர்பார்க்கிறீர்களோ அதை நிறைவேற்றி கொடுக்கும். சரிங்களா? அதே போல் மீனராசிக்காரர்கள் யார் யாரெல்லாம் அந்த அதிகாலையில் மூணு மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே எந்திரிக்கிறீங்க, அலாரமே வைக்காமல் எந்திரிக்கிறீங்கன்னு நான் போன பதிவில் கேட்டிருந்தேன். ஏகப்பட்ட பேர் சொல்லியிருந்தீங்க. எந்திரிக்கிறவங்க எல்லாருமே பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு விதி உங்களுக்கு வேலை செஞ்சுட்டு தான் இருக்குது. உங்களுக்கு நல்ல எதிர்காலத்தை, நீங்கள் நினைக்கக்கூடிய எதிர்காலத்தை இந்த பிரபஞ்சம் கொடுக்க தயாராக இருக்குது. ஆனால் நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்களே தான் நெகட்டிவாக ஒரு விஷயத்தை யோசிச்சு யோசிச்சு அதையே தான் உங்கள் லைஃப்பில் கொண்டு வந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் உங்களை பற்றி நினைக்கக்கூடிய தேவையில்லாமல் பயம், தேவையில்லாத நெகட்டிவான சில விஷயங்கள், இது எல்லாம் நீங்கள் உங்கள் மனசில் அடிக்கடி மனசில் காட்சிகளாக ஓடுறதுனால தான் அதுவே தான் உங்களுக்கு வந்து சேர்ந்துட்டுருக்கு. அந்த தவறை நீங்கள் இனிமேல் செய்யாதீங்க. அதிகாலையில் எந்திரிக்கிறீங்கன்னா அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விழிப்பு வருதுன்னா எந்திரிச்சு கிழக்கு திசையை நோக்கி உக்காந்து நல்ல நல்ல காட்சிகளாக உங்கள் மனத்தில் கொண்டு வாங்க. இந்த பிரபஞ்சம் நிச்சயம், இந்த பிரபஞ்சத்திற்கு உங்கள் ஜாதகம் தேவை கிடையாது. நீங்கள் எந்த நேரத்தில் பிறந்தீங்க, உங்கள் ராசி நட்சத்திரம்னா தேவையில்லை. அதெல்லாம் ஜோதி ஜோதிட ரீதியாக தான் அந்த தகவல்கள் தேவை. பிரபஞ்சத்திற்கு தேவை உங்களுடைய எண்ணங்களும் செயல்களும் தான். கர்மா அதுதான். நீங்கள் என்ன ஏசு நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதற்கான பலன்களை தான் பெற முடியும். நான் இதனால தான் ஒவ்வொரு பதிவிலும் தெளிவாக சொல்கிறேங்க. ஒரு மனிதன் இந்த பக்கம் சுய ஜாதகம், இந்த பக்கம் பிரபஞ்சம், இது ரெண்டுக்கு நடுவில் தான் மனிதன் வாழ்ந்துட்டு இருக்கான். இந்த ரெண்டையும் எப்படி அந்த மனிதன் ஒரு தராசு தட்டில் வச்சு ரெண்டு பக்கமும் கரெக்டாக ஹேண்டில் பண்ணுறானோ அப்படி தான் தன்னுடைய லைஃப்பில் எப்படி இந்த பிரபஞ்சத்தையும் இந்த சுயஜாதகத்தையும் கரெக்டாக ஒரு மனிதன் ஹேண்டில் பண்ணுறானோ அந்த மனிதன் மிகப்பெரிய வெற்றியை அடைவான், தொடர்ந்து நல்லதை பெறுவான். சரிங்களா? இந்த உண்மை தான் நம்மளுக்கு தெரிய வரணும், இந்த தெளிவு தான் நமக்கு தெரிய வரணும். ஆகவே மீன ராசிக்காரர்கள் இந்த காலகட்டம், இந்த செப்டம்பர் மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டிய காலமும் இதுதான், நல்லதை பெறக்கூடிய காலமும் இதுதான். சரிங்களா? அதனால் முருகன் கோவிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க, குலதெய்வ வழிபாடை கண்டிப்பாக பண்ணுங்க. அதே போல் கோபத்தை கட்டுப்படுத்துங்க, யாரையும் அவசரப்பட்டு நம்பிட வேண்டாம், நிதானம் தேவை. சரிங்களா? இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்தே இருங்க. நீங்கள் எந்த மைண்ட் செட்டில் நம்ம சேனலுக்குள்ளே வந்தாலும் சரி, சேனல் இந்த பதிவை பார்த்து முடிக்கும்போது ஒவ்வொரு விடியக்கூடிய காலையும் உங்களுக்கானதுன்னு நீங்கள் உணர்வீங்க. இனி உங்கள் கண்ணு முன்னாடி இதுவரை தெரியாத சில வாய்ப்புகள் தெரிய வரும். புதிய நல்ல நபர்கள் கனெக்ட் ஆவாங்க. நல்லதை பற்றியே யோசிப்பீங்க, நல்லதை பற்றியே பேசுவீங்க. உங்கள் லைஃப்பில் நாம் செய்யக்கூடிய செயல்களுக்கான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குன்றதை நீங்கள் ஆழமாக நம்புவீங்க. அதனால் ஏற்படக்கூடிய மாற்றம் உங்கள் லைஃப் ஸ்டைலையே டோட்டலாக மாற்றிடும். இங்கே எதுவுமே காரணம் இல்லாமல் நடக்காது. சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.